பெருங்கற்காலத்தை சேர்ந்த ஈம சின்னங்கள் நிறைய இருக்குது.
ஆள் சைஸுக்கு ஏற்ற மாதிரி இப்போ அது பெண்களுக்காக தனியாக ஒன்று இருக்கலாம்.
இது வந்து இவங்களுடைய ஈம சின்னங்களா இருக்கிறதுனால வாழ்விடங்கள் எங்கேயாவது இந்த இடத்துல இருக்கலாம் இல்லையா?
களம்செய் கோவே களம்செய் கோவே அட்சுடை சாகாற்று ஆரம் பொருந்திய.
கூட்டத்துடைய ஒரு தலைவன் இறந்திருக்கலாம், அவனுக்காக அமைக்கப்பட்ட இந்த கல்வட்டமாக கூட இது இருக்கலாம்.
இது என்ன அப்படின்னா அந்த உடலுக்கான காவலன், தாய் தெய்வ வழிபாடு, தந்தை தெய்வ வழிபாட்டினுடைய ஆரம்ப நிலை இந்த மாதிரி ஒரு சமுதாயம் உருவாயிருக்கின்றதை நம்ம என்ன பண்ணலாம், ஈஸியா புரிஞ்சுக்கலாம்.
Manmarabhu நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்ப எங்க இருக்கோம் அப்படின்னா பெருங்கற்கால ஈம சின்னங்கள் பாருங்க, எவ்வளவு பெருசு பெருசா இருக்கு. அதை வந்து நம்ம மதுரை வீரனோட இதை வந்து நம்ம வந்து பார்க்க வந்திருக்கோம். இதுவும் பாலாற்றங்கரையில இருக்கிற ஒரு பகுதி தான். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பெரிய பெரிய பாறைகளால் அமைக்கப்பட்ட பெருங்கற்கால ஈம சின்னங்கள் இருக்கு. இந்த இடத்த பத்தி தொல்லியல் அறிஞர்கள், ஆய்வாளர்கள், அன்பர்கள் அவங்களோட நம்ம இப்போ வந்து பயணப்பட்டிருக்கோம். அதனால இப்போ வந்து வணக்கம் மதுரை வீரன், வணக்கம் மதுரை வீரன், வணக்கம்மா.
Manmarabhu நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். முனைவர் மதுரை வீரன், அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரி செய்யாறு, உடன் வரலாற்று ஆய்வாளர்கள் சங்கத்தின் பொதுச் செயலாளர். நீங்க நம்ம வந்திருக்கிறது எங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஆனூர் அப்படின்ற ஒரு கிராமம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கு. அதுல இருக்கிற ஏரிக்கரையில பெருங்கற்காலத்தை சேர்ந்த ஈம சின்னங்களை பார்க்க வந்திருக்கோம். அதாவது பெருங்கற்காலம் அப்படின்னா புதிய கற்காலத்தினுடைய முடிவு 1500ல இருந்து 600 அந்த காலகட்டத்தை குறிப்பாங்க. அந்த பகுதியில் வாழ்ந்த மக்களுடைய ஈம சின்னங்கள், பெருங்கற்கால ஈம சின்னங்கள் இடங்களை இன்னைக்கு நம்ம பார்க்க வந்திருக்கோம். அதுல வந்து குறிப்பா வந்து நிறைய வகைகள் இருக்கு. கல் வட்டம் இருக்கு, கல் திட்டை இருக்கு, கற்குவை இருக்கு, குத்துக்கல் இருக்கு, நெடுங்கல் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா கல் வட்டங்கள் இருக்கு.
எங்களோட ஒரு சின்ன குட்டி ஆர்கியாலஜிஸ்ட் இணைஞ்சிருக்காங்க. அவங்க பேர் என்னன்னு சொல்லுங்க.
என் பேர் MK Magizhini. நான் 5ஆம் வகுப்பு படிக்கிறேன். எனக்கு தொல்லியல் துறை ஆர்கியாலஜிஸ்ட் ஆகணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. நான் அதில் ரொம்பவும் ஆர்வமாக இருப்பேன்.
என்ன
நான் கல்வெட்டு படிப்பேன், கல்வெட்டு எழுதுவேன், தமிழையும் வட்டெழுத்தும் எனக்கு தெரியும்.
நம்ம இப்போ இந்த பெருங்கற்கால ஈமச்சின்னம் இருக்கிற இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த இடம் ஆனூர்ல அது பதிவு செய்யப்பட்ட இடம், ஏஎஸ்ஐ மானுமெண்ட் சைட்டு. இங்க பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வகைகள் இருக்கு. அதாவது சின்னது, பெருசு, அதாவது ரொம்ப பெருசு, இந்த மாதிரி இருக்கு. இதை சார்ந்த விஷயங்களை நம்ம பள்ளி ஆசிரியர் வடிவேல் அவர்கள் உங்களுக்கு சார்ந்த சிறப்பாக இருக்கும்.
இப்போ நம்ம ஆனூர்ன்ற கிராமத்துல தான் இருக்கிறோம். இந்த ஆனூர்ல பார்த்தீங்கன்னா நிறைய கல்வெட்டங்கள் இருக்கு. இந்த கல்வெட்டம்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெருங்கற்காலத்துல இறந்தவர்களை வந்து அடையாளப்படுத்துவதற்காக இறந்ததுக்கு அப்புறம் புதைச்சிட்டு சுத்தி பெரிய பெரிய கல்லுகளை வட்ட வடிவில் அமைக்கக்கூடியதான் இந்த கல்வெட்டம். இந்த கல்வெட்டங்கள் பார்த்தீங்கன்னா சைஸ் நிறைய மாறி மாறி இருக்கு. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 அடியிலிருந்து 12 அடி இருக்கும். அது அந்த கல்வெட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 அடி இருக்கும்.
இருக்கிறதுலே ரொம்ப குட்டி, அது இருக்கிறதுலே ரொம்ப பெருசு, இருக்கிறதுலே
குட்டி. அது அங்க ஒரு பெரிய கல்வெட்டம் பெருசு இருக்கிறதுல பெரிய பெரிய கல்லு வச்சு பெருசா ஒரு வட்டத்தை போட்டுருக்காங்க. இதுல என்ன எப்படி இருக்கலாம் அப்படின்னு கேட்டா, ஒரு ஆள் சைஸுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ ஒரு ஆள் பெண்களுக்காக தனியா ஒன்று இருக்கலாம், இல்ல ஒரு பெரிய தலைவன் கூட்டத்துடைய குழு தலைவனுக்காக அமைக்கப்பட்டதா கூட இருக்கலாம், குழந்தைங்களுக்காக கூட இருக்கலாம். அது சின்னதா இருக்கும்.
இங்க வா, இங்க வா, இங்க வா.
இது யாராவது அகழ்ந்து எடுத்து பார்த்துட்டாங்களா? ஏதாவது அது பத்தி ஏதாவது தெரியுமா?
அதாவது அகழாய்வு இந்த இடத்துல நடந்த மாதிரி எனக்கு எதுவும் தெரியல.
எடுத்து பார்த்து தெரியல.
ஆனா விஷயங்கள் நான் கேள்விப்பட்டேன் என்ன அப்படின்னா, இந்த ஊர்ல ஏரியில மணல் எடுத்தாங்க. ஏரியில மணல் எடுக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, நிறைய இந்த சர்க்கோபேகஸ்ன்னு சொல்லப்படுற அந்த ஈம பேழை, அப்புறம் ஏர்ன்னு சொல்லப்படுற இந்த கல், அதாவது தாழி,
தாழி பேழை
தாழிகள் தாழி.
இதெல்லாம் என்ன பண்ணி துண்டுகள் கிடைச்சிருக்கு, நிறைய துண்டுகள் கிடைச்சிருக்கு. அதெல்லாம் நீங்க அங்க போனீங்கன்னு பாருங்க.
இப்போ நீங்க இந்த சின்னதையும் நம்ம கொஞ்சம் அளந்து பார்ப்போமா? என்ன
இருக்கிறதுலே எனக்கு ரொம்ப பிடிச்சதா இருக்கிறது அந்த ரொம்ப குட்டியா இருக்கிறது.
அதான் அது என்ன அளவுன்னு நம்ம பார்க்கணும், என்ன விட்டத்துல இருக்கு, அவன் எப்படி கொண்டு வந்து இங்க போட்டு நமக்கு
வந்து சேர்த்துருப்பான். சின்னதா இருந்தா ஓரளவுக்கு ஓகே அப்சர்வ் பண்ணலாம்.
நீங்க யோசிச்சு பாருங்களேன், இந்த ஒரு கல்லை தூக்கிட்டு வரலாம் பிளான் பண்ணி. ஆனா அங்க பக்கத்துலயே இருக்கு, மெகா சைஸ், டன் கணக்குல இருக்கு. எங்க இருந்து எப்படி
அது எப்படி எடுத்துட்டு
இல்ல அது இன்னும் பெருங்கற்காலத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொல்றோம்னா இரும்பு காலம் இல்லையா, சங்க காலத்துடைய
ஆமா, இரும்பு காலத்துல ஓகே.
சங்க காலத்துடைய
ஒரு நம்ம பேசுவோம் இல்லையா?
யாரும் பண்ணல.
இப்ப வந்து இந்த பெருங்கற்காலத்துல நீங்க சொன்னீங்க தாழிகள் இருக்கு, இதெல்லாமே பேழைகள் இருக்கு, ஈம சின்னங்கள் இருக்கு. இது வந்து இவங்களுடைய ஈம சின்னங்களா இருக்கிறதுனால வாழ்விடங்கள் எங்கேயாவது இந்த இடத்துல இருக்கலாம் இல்லையா? பொண்ணு இந்த ஒரு ஆணூரா
அதுதான் கண்டுபிடிக்கணும். அதாவது செட்டிமாடுல நடந்த அகழாய்வுல வாழ்விடத்தை கண்டுபிடிச்சாங்க. கரைக்கு அந்த பக்கம், இவங்க கரைக்கு இந்த பக்கம் இருக்கிறாங்க. இப்ப இவங்களுடைய வாழ்விடத்தை கண்டுபிடிக்கணும், அது எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கணும்.
இருக்கும், கண்டிப்பா இருக்கு.
வாழ்விடம் இல்லையா?
இருக்கு. இவ்வளோ பேருடைய ஈம சின்னங்கள் பண்ண அடையாளங்கள் இங்க இருக்கு. அப்போ வாழ்விடம் எங்க இருக்கு?
எங்க இல்ல வாழ்விடம் இருக்கணும்.
இது கண்டிப்பா இருக்கணும். ஆமா, அது
நீங்க சொன்ன மாதிரி பொன் விளைந்த களத்தூரா கூட இருக்கலாம் இல்லையாங்க?
இருக்கலாம்
பொன்
மக்கள்
இருக்கலாம்.
விளைந்த களத்தூரா வாழ்ந்து, ஏன்னா அது வந்து தொடர்ந்து ஒரு வரலாற்று காலமாகவே இருந்திருக்கு இல்லையா?
இருந்திருக்கான்.
பொன் விளைந்த களத்தூர் ஆணூர்
இலக்கியங்கள்ல பதிவு செய்யப்பட்ட ஒரு ஊரா இருக்கு.
இன்றளவும் பாலாற்றங்கரை ஓரமே பார்த்தீங்கன்னா ஒரு வளர்ச்சி அடைந்த ஊரா ஊரா இந்த சரௌண்டிங் ஃபுல்லுமே வளர்ச்சி அடைந்த ஊர் அந்த பொன் வளம்.
ஊராதான் கிராமமா இருக்கு. அது ஆற்றங்கரையில இருக்கிறதுனால கண்டிப்பா வந்து ஒரு வளர்ச்சி வந்துரும்.
இன்னொரு சிறப்பான விஷயம், இந்த பொன்விளைந்த களத்தூர்ல என்னோட நண்பர்கள் மூலியமா எனக்கு தெரிய வந்தது. என்ன அப்படின்னா, இந்த இடத்துல இடங்கள் வாங்குவதற்கோ ரியல் எஸ்டேட் போடுவதற்கோ தடை செய்யப்பட்டது.
நல்ல விஷயம்.
சிறப்பான விஷயம். கோயில் இடம், அதாவது விவசாய நிலங்கள், இந்த மாதிரி இடங்களை வந்து பத்திரப்பதிவு பண்ணி மாட்டுக்கு தடை செய்யப்பட்டிருக்கு,
அதாவது பிளாட்டு போட்டு வீடுகளா கட்டுறதுக்கு அனுமதி இல்லை.
அனுமதி இல்லைன்றது
மிக நல்ல செய்தி இது. ஆமா, நம்ம இதை வந்து கொஞ்சம் சின்ன இந்த நம்மளுடைய இதை புடிங்க, நம்ம கொஞ்சம் சின்னதா அது வந்து
15 இருந்தது. இதை அதாவது இதனுடைய சென்டர்ல தான் என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய உடலை வைப்பாங்க. உடலை வச்சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி கல்லுங்கெல்லாம் இப்போ இல்லை, பெரிய கல்லை சுத்தி அடிக்கிட்டு அந்த சின்ன சின்ன கல்லுங்க சரிஞ்சு போகாம இருக்கிறதுக்காக நிறைய குட்டி குட்டி கல்லுங்களை வந்து போடுவாங்க.
குவியல்கள் நிறைய
அது கற்குவைன்னு பேரு. அது கல் வட்டம் நம்ம இருக்கிறது, அதெல்லாம் கல் வட்டம். நடுப்புற பார்த்தீங்கன்னா ஸ்லாப் இருக்கும். ஸ்லாப் போட்டு மூடி இருக்கும். மூடி பலகை, அது மூடி பலகை அங்கே இருக்கும். இன்னொரு இடத்துல பாருங்க, நிறைய வெரைட்டி இருக்குது.
அது பாருங்க.
மூடு பலகை இருக்கு, ஸ்லாப் போட்டிருப்பாங்க, அப்புறம் ஆண் இருக்கும், சர்க்கோபேகஸ் இருக்கும். இந்த மாதிரி வச்சீங்கன்னா இதில் செட் பண்ணிப்பாங்க. அவன் பெரிய ஆளா இருந்தான் அப்படின்னா அந்த சமூகத்துல அந்த இனக்குழுவினுடைய தலைவனா இருந்தான். இவன் மாதிரி சின்ன குட்டியா இருக்கு, இது வந்து குழந்தையா இருக்கலாம், ஒரு சின்ன சாதாரணமான ஒரு ஆளா கூட இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு, பெண் மாதிரி இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு.
பெண்ணா இருக்கலாம்.
ஆனா அது ரொம்ப பெருசா இருக்கிறதுனால அந்த இனக்குழுவினுடைய தலைவனா இருந்திருப்பான்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ரொம்ப பெரிய சைஸா
இல்ல இது கூட இருக்கலாம் இல்லைங்களா? ஏன்னா இது ஒரு காலகட்டத்தை சேர்ந்தது, இது வந்து பிற்காலத்தை சேர்ந்ததாகவும் கருதலாம் இல்லையா?
வாய்ப்பு இருக்கு கருதல கண்டிப்பா.
அந்த மாதிரியும் கருதலாம் இல்லையா?
ஆமா, அம்மா சொல்றது கரெக்டு, அப்படியே இருக்க வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா ஆமா, ஏன்னா இருக்கலாமா?
இன்னொரு தியரியும் ஒண்ணு சொல்றாங்க. எப்படின்னா, இப்போ அவன் இறந்துருக்கிறான், அதை சுத்தி பாத்தீங்கன்னா கல் அடிக்கிருக்கு வட்டமா. என்ன சொல்றாங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு இங்கே பாருங்க அப்படின்னா, இப்போ அவனுடைய உடல் அங்க இருக்கு, உடல் அங்க இருக்கு. இது என்ன அப்படின்னா, அந்த உடலுக்கான காவலன், அதாவது ஒரு போர் வீரன் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு. இது எல்லாமும் சேர்ந்து அவனை காப்பா. இப்ப கல்லு தானே நம்ம கடவுளை படைச்சிருக்கோம், கல்லுல தானே நம்ம முன்னோரை வழிபடுறோம். இப்ப இந்த ஒவ்வொரு கல்லும் அவனை பாதுகாக்கிறதுக்காக வைக்கப்பட்டதுன்ற ஒரு நம்பிக்கை இருக்குதுன்னு ஒரு தியரியும் சொல்றாங்க.
கருதலாம்.
அதனால தொல்லியல் வந்து என்னைக்குமே சொல்றதுதான் முடிவான முடிவு அல்ல, ஆமா மாற்றத்திற்குரியது.
இல்ல, மாற்றத்திற்குரியது.
ஏன்னா என்னென்ன கிடைக்குதோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து நம்ம பண்ணுவோம்.
இன்னும் பேச
நீங்க சொல்ற மாதிரி இந்த ஏஎஸ்ஏ மானுமெண்டா இருக்கனால, ஆனா அவங்க அகழாய்வு செய்யல, இருந்தாலும் வந்து ஒரு பெரிய இடத்துல வந்து சிறப்பு. நீங்க சொன்னது வந்து நம்ம போகலாம்.
இன்னொரு நம்ம பெரிய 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 கற்பனையே பண்ணி பார்க்க முடியாத ஒரு ஆச்சரியம் இது. இவ்வளவு பெருசு டன் கணக்குல இருக்கு. அதாவது இது நேச்சுரல்னு சொல்லவே முடியாது. இயற்கையாகவே உருவாகிருக்குங்க வாய்ப்பு இல்லை. இயற்கையாகவே இந்த மாதிரி வட்டமே உருவாகும், எப்படி உருவாகும்?
இல்ல, இது வந்து மனிதர் அமைத்ததுதான், அமைத்ததுதான்.
மனிதர்களுடைய முயற்சியாக என்ன தெரியுது அப்படின்னா, அதாவது ஒரு கூட்டமாக வாழ்ந்து ஒரு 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 சமுதாயம் உருவாயிருக்குன்றதை நம்ம என்ன பண்ணலாம், ஈஸியா புரிஞ்சுக்கலாம். அதாவது தனிப்பட்ட ஆளால இதை செய்யவே முடியாது. தனிப்பட்ட ஆளால இது வாய்ப்பே இல்லை. இவ்வளவு பெரிய கல்லை கொண்டு வந்திருக்கான் அப்படின்னா அது கூட்டு முயற்சி, சமுதாயம், குடும்பம் இதெல்லாம் உருவாவதற்கு ஒரு முக்கிய உதாரணம் இருக்கு. பாருங்க பாருங்க, டன் கணக்கு இருக்கு. மலைகளை பக்கத்துல இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 5 மேல இருக்கும்.
4 கிலோமீட்டர்.
கொண்டு வந்து இங்க பெரிய சின்னது இருக்கு.
ஒரு காலத்துல வந்து சொன்ன யானை கட்டி போர்டித்த சமுதாயம் tamil சமுதாயம். இதை கூட யானை வந்து தள்ளி எடுத்துட்டு வந்திருக்கலாமோ, ஒரு இதுவாக ஒரு வாய்ப்பு இருக்கு.
பெரிய இருக்கலாம். அதாவது அவன் புதிய காலத்துல நாயை பழக்கப்படுத்தினா, மாடுகளை பழக்கப்படுத்தினா, அதுக்கப்புறம் வந்தவன் யானைகளை பழக்கப்படுத்தி கொண்டு வந்திருக்க வாய்ப்பு இருக்கு.
அதுக்கப்புறம் பழக்கப்படுத்திருக்கலாம்.
இல்ல, யானைகள் வந்து இருக்கிறான், சும்மா ஒரு இதுக்காக சொல்றேன். ஏன்னா இவ்வளவு பெருசா கல்லை எடுத்துட்டு வரணும்னா அந்த இல்ல ஏதோ ஒரு மெக்கானிசம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அதுதான் நம்ம யோசிக்கணும்.
தெரிஞ்சிருக்கு.
சும்மா யானைன்னு நம்ம பேசுறோம்,
சாதாரணமா ஒரு கூட்டமா இருந்தா கூட எப்படி எடுத்துட்டு வந்துருக்க முடியும்?
எவ்வளவு பெருசா எப்படி தூக்கிட்டு வருவாங்க? அப்போ அந்த மனிதனுடைய அந்த அமைப்பு, உடல் அமைப்பு எல்லாத்தையுமே நம்ம வந்து கருதக்கூடிய ஒரு காலத்தை யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த சங்க இலக்கியத்துல வந்து எல்லாருமே பெருங்கற்காலம் அப்படின்னு சொன்னா சங்க இலக்கியத்துல இதுக்கு நிறைய சான்றுகள் வருது.
சான்றுகள்
ஒண்ணு நிறைய செய்திகள். இன்னொன்னு மணிமேகலையில அந்த என்னென்ன மாதிரி புதை குழிகள் உண்டாக்கப்பட்டன, புதைப்படிகள் இருந்தது அப்படிங்கிறத மணிமேகலை பாடலையே தெரிவிக்குது.
மயில் பீலியை சார்ந்தவர்.
ஆமா, அந்த பாடல் மட்டும் இல்ல, இப்போ வந்து இந்த நான் சொன்னேன் இல்லையா சங்க பாடல் களம் செய் கோவே, ஒரு புலவர் வந்து ஒரு மன்னன் இறந்துடுறான், அவனுக்கு வந்து இவ்வளோ பெரிய களம் வந்து ஒரு பானை செய்யணுமா இறந்தவனை புதைக்கிறதுக்கு. அது வந்து ஒரு பாடல் இருக்கு, சங்க பாடல். அதை வந்து நம்முடைய குட்டி தொல்லியல் அறிஞர் வந்து பாட போறாங்க.
களம் செய் கோவே களம் செய் கோவே அச்சுடை சாகாற்று ஆரம் பொருந்திய சிறுவன் பள்ளி போல தன்னோடு சுரம்பல வந்த எமக்கருளி வியல் மலர் அகன்பொழில் ஈமத்தாழி அகலித்த வனைமோ மூதூர் களம் செய் கோவே.
அதுக்கு என்ன பாப்பா அர்த்தம்?
ஒருத்தவங்க ஒரு ஹஸ்பண்ட் இறந்துட்டாரு, அதுக்காக ஒரு பெண்மணி, அதாவது அவங்களுடைய மனைவி போய் என் பெரிய பானையா ஒரு வியல் மலர் போல பெரிய பானையா எனக்கு செஞ்சுட்டாங்க, என்னுடைய ஹஸ்பண்ட் இறந்துட்டாரு, நானும் அவர் கூட இறந்து போறேன், பெரிய பானையா செஞ்சுட்டாங்க எங்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அவங்களுடைய மனைவி, அதாவது இது சார்ந்த கருத்துக்கள் நிறைய அகழாய்வுல கிடைச்சிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தாழியில 2 எலும்பு கூடுகள், ஒரு தாழியிலேயே 2 எலும்பு கூடு இருக்குன்னா என்னுடைய கணவனுடைய பிரிவை தாங்க முடியல, ஆனா நானும் இறந்துடுறேன், ஆனா அந்த கோவேன்னா அந்த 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 பானையை இணையறவங்கள்ட்ட சொல்றாங்க. அந்த அந்த என்னுடைய ரிங்னு சொல்லப்படுறாங்க. அந்த அகலமான அந்த வாய் அகலிதா வனைமோ பெருசா செய்யுங்க, நான் என்னையும் சேர்த்து அதில் புதைச்சிடுறேன் அப்படின்ற ஒரு சோக இருக்கிறதுலேயே ரொம்ப சோக சங்க இலக்கியங்கள்ல வர மிகவும் சோகமான படல் இந்த பாடல்.
ஆமா, அந்த பாடல். அதே மாதிரி ஒரு அரசனுக்கும் அவன் சொல்றான். ஒரு புலவர் போய் எங்க அரசன் வந்து பெரியவன், பாண்டிய அரசன் பெரியவன், மதுரை பாண்டியர் பெரியவன், அவனுக்கு வந்து சின்னதெல்லாம் பானை செஞ்சிடாதீங்க, பெரிய பானையா செய்யுங்க, ஏன்னா உலகளாவிய பெரிய அரசன் அவன் அப்படின்னு ஒரு சங்க புலவரும் பாடியிருக்காரு.
ஓகே ஓகே. பண்ண
அந்த செய்தியை நம்ம வந்து இதுல ஷேர்
சின்னதா பக்கத்துல இருக்கு சரிங்களா, இதுவும் பக்கத்துல இருக்கு. ஆனா அதை கம்பேர் பண்ணும்போது இது ரொம்ப ரொம்ப பெருசா மெகா சைஸ்ன்னு சொல்லப்படுற அளவுக்கு இருக்கு. இது இவ்வளவு பெரிய பாறைகளை வச்சு செய்யறதுக்கு என்ன காரணம்? ஏன் பெருசு இருக்கு? என்ன காரணம்?
சின்னது பெருசு அப்படி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒண்ணு பெண்களுக்காக இருக்கலாம், சிறியதா இருக்கு குழந்தைகளுக்காக இருக்கலாம். இது இன்னும் பெருசா பிரம்மாண்டமா இருக்கு. இந்த கல்லுலாம் பார்த்தீங்கன்னா டன் கணக்குல இருக்கு. இந்த கல் எதுக்காக இருக்கலாம் பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல நிறைய ஒரு குழுக்கள் கூட்டமா வாழ்ந்துருக்கிறாங்க. அந்த கூட்டத்துடைய ஒரு தலைவன் இறந்திருக்கலாம், அவனுக்காக அமைக்கப்பட்ட இந்த கல்வட்டமாக கூட இது இருக்கலாம். ஒரு கூட்ட தலைவன் ஒரு வித்தியாசப்படுத்துவதற்காக. இப்ப நான் தலைவன் அப்படின்னா நான் வந்து தனியா தெரியணும். இன்னுமே வந்துட்டு நிறைய கல்வட்டங்கள் இருக்கு. எல்லாமே ஒரே ஈவனா இருக்கு. ஆனா இது மட்டும் பெருசா இருக்கு ஏன் அப்படி கேட்டா அந்த கூட்டத்துடைய தலைவனா இருக்கலாம். அவனுக்கு இந்த மாதிரியான ஒரு பெரிய அளவுல அடையாளப்படுத்துவதற்கு தனியா தனித்துவம் வாய்ந்த தெரியப்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்டதாக கூட இது இருக்கலாம். அதுதான் பெரிய பெரிய கல்லுகள் அமைக்கப்பட்டது.
டோட்டலா எவ்வளவு ஏரியா இருக்கும்?
இது கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் சுற்றளவு இருக்கும்.
ரொம்ப தோராயமா 1 கிலோமீட்டர் சுற்றளவு இருக்கும்.
தோராயமா 1 கிலோமீட்டர் சுற்றளவு இருக்கும்.
எத்தனை தோராயமா எத்தனை கல்வெட்டங்கள் இருக்க வாய்ப்பு இருக்கு?
கிட்டத்தட்ட இது நாங்க பார்த்தது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய செடி முட்புதர்கள்ல மறைஞ்சு கிடக்கு. எங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சது வரைக்கும் ஒரு 200 250 கிட்ட நாங்க கண்ணெல்லாம் பார்த்துருக்கோம்.
ஓ, அவ்வளவு பெரிய ஒரு ஈம காடாக இருந்திருக்கு.
ஆமா, இருக்கு இருக்கு. இந்த பக்கமும் இருக்கு, இந்த ரோட்டுக்கு அந்த பக்கமும் இருக்கு, சொல்லலாம்.
ஆமா, இத வந்து நம்ம ஈம காடுன்னே சொல்லலாம் இல்லையா? ஆமா, மிக சிறப்பு
இது வந்துட்டு ஒரு பெரிய கூட்ட இனங்கள் வாழ்ந்து கண்டிப்பா வாழ்ந்திருக்கு.
வாழ்ந்தது.
நாங்க குறைவான எண்ணிக்கையில வாழ்ந்திருந்தா இவ்வளோ அமைச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
கண்டிப்பா
ஒரு மாபெரும் கூட்டம் இங்க வாழ்ந்திருப்பதற்கான ஒரு அடையாளம் கண்டிப்பா இவ்வளோ கல்வெட்டங்கள் பார்க்கும்போது தெரியுது.
கண்டிப்பா. இல்ல, நீங்க சொல்றீங்க 200 இருக்கும்ன்ற போது வியப்பாதான் இருக்கு.
இருக்கு. இங்கிருந்து 1 கிலோமீட்டர் சரௌண்டிங் சுற்றாலும் 1 கிலோமீட்டர் இங்க இருந்து அடுத்த ஊர் போற வரைக்கும் இதுக்கு எல்லை இருக்கு.
ஆமா, ஏன்னா எனக்கு தெரிஞ்சு சானூர், நாங்க சானூர் பார்ப்போம்.
ஏரி ஃபுல்லுமே இருக்கு.
சானூர் கூட ஏஎஸ்ஐ மானுமெண்ட் தான், நம்ம போற வழியில வர்றோம் மதுராந்தகம் தாண்டி.
ம். ம். ஆமா மேடம். ஆமா.
அதுல கூட பாத்தீங்கன்னா பெரிய பெரிய கல்வெட்டுங்கள் இருக்கும்.
ம்.
இறங்கியே நாங்க பார்த்துட்டு போவோம் ஒவ்வொரு முறையும்.
ம்.
நீங்க சொல்றது சிறப்பு தாங்க. இல்ல எனக்கு என்னன்னா, செங்கல்பட்டுல எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, தர்மபுரி, கிருஷ்ணகிரி இங்கெல்லாம் தான் இந்த மாதிரி பெரிய பெரிய கல்வெட்டங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
பார்த்து இருக்குன்னு அடையாளப்படுத்திருக்கிறாங்க.
ஆனா இங்க வந்து இந்த மாதிரி செங்கல்பட்டுல இருக்குன்றது மிகவும் சிறப்பு தான். வாழ்த்துக்கள்.
ஒரு மனிதனுடைய வழிக்கு அவனை அடையாளப்படுத்துறதுக்கு இது அவனுடைய தேவைக்காக என்ன பண்ணியிருக்காங்க, உடைச்சிருக்காங்க. இது பாருங்க, அழகா தெரியுது உளி மார்க்கு, இதெல்லாம் போட உளி மார்க்கு முதல்ல இங்க ட்ரை பண்ணியிருக்காங்க, அது உடையில, அதுக்கப்புறம் மேலே ட்ரை பண்ணிருக்காங்க, அதுக்கப்புறம் உடஞ்சிருக்கு, உடச்சி எடுத்து போயிருக்கு. வழிபாட்டினுடைய இது ஒரு வகை குத்துக்கல்னு சொல்லப்படுது. நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், கல் வட்டம் இருக்கு, வட்டம் வந்து
இது கல்வட்டம்.
இடையில பார்த்தீங்கன்னா குத்துக்கல். இந்த மாதிரியான அமைப்புகளை கிராமங்கள்ல இன்னும் நிறைய கிராமங்கள்ல வழிபாட்டுல இருக்கு. இந்த மாதிரியான கற்கள், இந்த மாதிரியான கற்கள் இது பாலாற்று படுகையை சார்ந்தே நிறைய கற்கள் வழிபாட்டுல இருக்கு. ஆனா சுத்தி இருக்கிற கல்கள் சதிக்கப்பட்டிருக்கு. ஆனா இதை மட்டும் வச்சு வழிபடுறாங்க. என்னன்னா நம்மளுடைய தாய் தெய்வ வழிபாடு, தந்தை தெய்வ வழிபாட்டினுடைய ஆரம்ப நிலை இந்த மாதிரியான கற்கள்.
நடுகர்கள் கூட சொல்லலாம் இல்லையா?
நடுகர்கள் தான், கல்லு நட்டு இருக்காங்க அவனுடைய அடையாளத்துக்காக.
நடுகர்கள் கூட, நடுகர்களா கூட வழிபட்டது.
அதாவது கல் வட்டம் இருக்கு, சுத்தி இருந்த கற்கள் எல்லாமே கால மாற்றத்தினால எரோஷன்ல போயிட்டு வந்து தள்ளி வந்துட்டேன். இதுக்கு கீழே கூட இருக்கு, மேல மூடு இருக்கு. இது ஒரு வகை மூடு பலகைன்னு சொல்லுவாங்க, ஸ்லாப் சொல்லுவாங்க. இது கீழே உடைச்சிருக்காங்க.
இது பட்டையா இருந்திருக்கு, உடைச்சு எடுத்துருக்காங்க, போட்டுருக்காங்க.
இது வந்து பெரிய ஸ்லாப்
பட்டை உடைச்சு எடுத்துட்டு இருக்காங்க.
இவ்வளவு பெரிய ஏரி, இந்த ஏரிக்கு ஏதாவது பேர் இருக்கா? ஆனூர் ஏரி. இப்போ ஆனூர் ஏரிக்குள்ள இவ்வளவு பெருங்கற்கால ஈமச் சின்னங்கள் இருக்கு. இது வந்து பெருங்கற்கால ஈமச் சின்னங்கள் காலத்தால் முற்பட்டது. இப்போ ஏரி பின்னாடி வந்திருக்குமா இன்னும்? அது அந்த செய்தியை உங்களுக்கு சொல்லுங்க.
இது நம்ம ஏரின்னு சொல்றத விட நார்மலாக அப்போ வந்து எல்லாம் சரிசமமாக சமவெளியாக தான் இருந்திருக்கும். இது நாள் நடுவில் வந்து ரோடும் வழித்தடமும் மாற்றங்கள் ஏற்படுவதுதான் இது வந்து ஏரியாவும் போகுது, பள்ளமாகுது, ஏரியாவும் போகுது.
பள்ளமாயிடுச்சு.
மற்றபடி வந்து சமநிலம் தான் இது.
சூப்பர். இதுக்குதான் கேட்கு.
ஏதாவது என்னன்னா இல்லை, இப்போ இந்த ரோடு நீங்க பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டுல இருந்து ஈசூர் வழியா போகிறோம், மல்லிபுரம் போகிறோம், செங்கல்பட்டு டு திருவைகுன்றம் ரோடு சொல்லலாம்.
பெருங்கற்காலத்துல இது tamil நிலப்பரப்பு.
இது ஏரிக்கு நடுப்புற தான் இருக்கு இந்த ரோடு.
இந்த ஏரிக்கே நடுப்புற தான் அந்த நீட்டே இருக்கு.
இந்த பக்கம் ஏறி அந்த பக்கம்
இப்போ அம்மா கேட்டிருந்தாங்க நீர்நிலைகள் எல்லாம் ஏன் இது மாதிரி கல்வெட்டுகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னா, முக்கியமான விஷயம் ஒரு கான்செப்ட், நீர்ன்றது நம்ம நீர் மரபு நெருப்பு மரபுன்னு ரெண்டு வெரைட்டி இருக்கு நம்ம சமூகம். வட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நெருப்பு மரபுன்னு சொல்லுவாங்க, தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் நீர் மரபுன்னு சொல்லுவாங்க. சரி, இது மண் மரபு தான். அப்கோர்ஸ் நான் பார்த்துக்கிறேன், மாற்றுக்கிறது இல்லை. நீர்ன்றது எல்லா விஷயத்துக்கும் இப்போ ஈம சின்னங்கள் செய்யணும்னா, ஈமம் சடங்குகள் சார்ந்த விஷயங்கள் செய்யணும்னா கண்டிப்பா தண்ணி. தண்ணி இப்போ இந்த மாதிரி இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நீர்நிலை சார்ந்து இருக்கும். இப்போ நீங்க சுடுகாடுகள்லாம் எங்க இருக்கும்? சுடுகாடுகள்லாம் இப்பவும் பார்த்தீங்கன்னா சுடுகாடுகள் எல்லாம் ஆற்றங்கரை தான் இருக்கும். இப்போ அந்த கடைசியில் ஈம சடங்கு செய்யற அந்த தண்ணி இருக்கு பாருங்க, மூணு மூணு கொலை போடுறாங்க. இது நம்ம தாயினுடைய அந்த குழந்தை கருவறை இருந்த தண்ணி கான்செப்ட் அதெல்லாம். இப்போ நம்ம ஊர் திருவிழா பண்றாங்க, கரகம் எடுக்கிறாங்க இல்லையா? கரகம் எடுக்கிறாங்க. அது பெண் தெய்வ வழிபாடுக்கு தான் கரகம் இருக்கும். கரகத்துக்குள்ள என்ன இருக்கும்? தண்ணீர். இது எல்லாமே தண்ணி மரபு. நம்ம இருக்கிறது தண்ணி மரபு. இது இந்த கல்வெட்டுகள்லாம் தண்ணி சார்ந்த இடங்கள் தான் இந்த கல்வெட்டு இருக்கும். ஸோ என்னுடைய கருத்து தண்ணி வச்சிருக்கோம் ஏரியா.
இப்போ இல்ல இது மாதிரி இருக்கலாம். ஏன்னா கெசட்டியரை பார்க்கணும். கெசட்டியரை பழைய கெசட்டியர் பாருங்க, இதுல இதுக்கு வந்து என்ன போட்டிருக்காங்க. இல்ல செங்கல்பட்டு கெசட்டியர் நம்ம ஆவண காப்பகம் வெளியிட்டு இருக்காங்க, அவங்க கிட்ட கூட நம்ம அதை போய் பார்த்துட்டு இது வந்து ஏரியா இருந்து, ஏன்னா அவங்க வந்து பதிவும் செஞ்சிருப்பாங்க, இது வந்து பெருங்கற்கால ஈம சின்னங்கள் இருந்தது அப்படின்னு பதிவும் செஞ்சிருப்பாங்க.
சரி,
நம்ம அதையும் கொஞ்சம் பார்த்துட்டு Manmarabhu நேயர்களுக்கு அதை தெரிவிப்போம்.
அது அதே சரி சொல்லுங்க.
மோஸ்ட்லி வந்து வெள்ளைக்கார அந்த ஆட்சி அப்போ வந்து எல்லா இடத்துக்கும் நம்ம மேப்பே வச்சிருந்தான். நம்ம இடத்தோட மேப்பே அவன் கொடுத்துட்டு போன மேப்பும் இருக்குது. அவன் கொடுத்த மேப்பில் கூட இந்த இடம் என்னவா இருந்திருக்குன்னு அதில் குறிப்பிட முடியும், குறிப்பிட்டிருப்பாங்க.
அது ஆவண காப்பகத்தில் இருக்கும். அதுதான் நம்ம ரெஃபர் பண்ணா
ஆமா, அது புத்தகமா வெளியிட்டிருப்பாங்க, அதை நம்ம பார்க்கலாம்.
இப்போ நம்ம இந்த இடத்த பார்த்து முடிச்சிருக்கோம். பார்த்து முடிச்சுட்டு Manmarabhu ஊடகம் வழியாக சொல்லப்படுற ஒரு கருத்து என்ன அப்படின்னா, இந்த இடத்துல ஏற்கனவே நான் சின்ன வயசா இருக்கும்போது சொல்லியிருக்காங்க, எங்க அப்பா எங்க பள்ளி ஆசிரியர்லாம் சொல்லியிருக்காரு, இந்த ஆனூர்ல வந்து அரசாங்கத்தால வைக்கப்பட்ட ஒரு பலகை, பெருங்கற்கால ஈம சின்னங்கள் இருந்திருக்கு, பாதுகாக்கப்பட்ட இடங்கள், ஏஎஸ்ஐனுடைய போர்டு இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் எனக்கு கருத்து தெரிஞ்சு ஆர்வம் ஏற்பட்டதுக்கு அப்புறமா வந்து தேடி பார்த்தேன், போர்டு இது வரைக்கும் இல்லை.
போர்டு
கால மாற்றத்தினால அந்த போர்டு இப்போ இல்லாமல் இருக்கு. இந்த ஊர் மக்களுக்கு கொஞ்சம் புரிதல் கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுனால, இந்த விழிப்புணர்வு சார்ந்த விஷயங்கள் குறைவாக இருக்கிறதுனால அரசாங்கம் என்ன பண்ணணும், ஒரு சின்ன ரெக்வஸ்ட் ஒன்று, இது போன்ற ஆர்வலர்கள் தெரிஞ்சு கொள்வதற்காகவும் பொதுமக்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் ஒரு போர்டு, ஒரு அறிவிப்பு ஒரு தகவல் பலகையை இந்த இடத்தை சார்ந்த விஷயங்களை வைக்கணுன்றது ஒரு அன்பான வேண்டுகோள்.
பலகை.
பெரிய பெரிய கல்வட்டங்களோட இருக்கும். நம்ம நண்பர்கள்லாம் வந்து இந்த கல்வெட்டை பத்தி பல சுவையான அரிய தகவல்களை நமக்கு வந்து தெரிவிச்சாங்க. ஏன்னா ஒரு இடத்துக்கு போய் பார்த்துட்டு தான் நம்மளோட அரிய தகவல்கள் வந்து தெரிய முடியும்.
உட்காந்துட்டோம் இல்லை டேபிள் உட்காந்துட்டோம் ஒர்க் பண்றது இல்லை, நம்ம நிறைய தொல்லியல் ஆய்வுகள். ஸோ களத்துக்குள்ள போனாதான் நம்ம நிறைய வெரைட்டி எல்லாம் நம்ம பார்க்க முடியும். இன்னைக்கு நம்ம பார்த்த பாருங்க கல் வட்டங்கள், திட்டைகள், குத்துக்கள், இது அனைத்துமே வந்து மிகவும் சிறப்பாக இருக்கு.
குத்துக்கள்.
இந்த ஆனூர் அப்படிங்கிற இந்த ஊர்ல இருக்கிறது மத்திய தொல்லியல் துறையால் பாதுகாக்கப்பட்ட ஒரு சின்னமாக வரையறுக்கப்பட்டது. அதான் அவர் சொன்னாரு போர்டு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இது வந்து மிகவும் பாதுகாக்கப்பட்ட ஒரு சின்னம் தான். அதனால இது வந்து வந்து பார்க்கலாம். இதுக்கு எந்த சேதமும் நம்ம வந்து விளையக்கூடாது. இன்னும் இது வரைக்கும் பார்த்தது வந்து மிகவும் சிறப்பு, மிகவும் நன்றிங்க. இது வந்து மிகவும் சிறப்பாக இருந்தது.
Manmarabhu.
தொன்மையின் அடையாளம்.